ஏற்கனவே அந்த கார்பூடம் தொடர்பாக நான் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பி இந்த கார்பூன் படத்தை பாடப்புத்தகத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று எனக்கு ஆதரவாக பல நாடாளுமன்ற புக்தர்கள் அது குறித்து ஒரு நாள் விவாதமே நடைபெற்றது அதன் பின்னர் பாடத்திட்டத்தை அந்த பெற்றும் அப்புறம் அந்த காப்பூன் அப்புறப்படுத்தப்பட்டது எழுதுவதற்காக வரைவு கமிட்டியின் தலைவராக்கப்பட்டார் அந்த சட்டம் விரைவாக எழுதப்படவில்லை என்கிற குற்றச்சாட்டை எதிர்கட்சியினர் முன்வைத்தார்கள் அப்போது ஆங்கில நாளேடு ஒன்று அவரை விமர்சிக்கிற வகையில் நத்தை வேகத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்றும் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் சாட்டையை எடுத்து அம்பேத்கர் அவர்களை அடிப்பதைப் போலவும் வேகமாக வேலை செய்ய வலியுறுத்தியதைப் போலவும் அந்த கார்ட்டூன் வரையப்பட்டிருந்தது அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்கில் அதற்கு விளக்கமளித்து அரசியல் நிர்ணய சபையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பேசியிருக்கிறார் சில நாடுகள் அமெரிக்கா ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் அவர்களின் சட்டத்தை அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு எவ்வளவு ஆண்டுகள் அல்லது நாட்கள் தேவைப்பட்டன என்பதை எல்லாம் எடுத்துச் சொல்லி கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளில் இதை எழுதி முடித்திருக்கிறோம் இது காலதாமதம் இல்லை ஆனால் வேண்டுமென்றே சிலர் அவ்வாறு கூறுகிறார்கள் என்பதற்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார் இப்போது அதை பலர் எடுத்து அது காங்கிரஸ் செய்தது அம்பேத்கரை அவமதித்தது என்கிற பொருளிலே பரப்புகிறார்கள் அது பாஜகவினர் காங்கிரஸுக்கு எதிராக பரப்பும் ஒரு செய்தி ஆனால் அது பொருத்தப்பாடு உடையதல்ல காங்கிரஸ் அப்படி செய்யவில்லை ஒரு ஆங்கில நாளேடுதான் அம்பேத்கர் அவர்களை மந்தமாக செயல்படுகிறார் மெத்தனமாக செயல்படுகிறார் என்று விமர்சித்ததை தவிர காங்கிரஸ் அதை செய்யவில்லை அப்போது யுபிஏ கவர்மெண்ட் காங்கிரஸ் ஆட்சி அதற்கு பொறுப்பேற்று தான் உடனடியாக அவர்கள் அதை ஏப்புறப்படுத்தினார்கள் அது வந்து என்சிஆர்டி இல்லை கார்டூன் வரைந்த காலம் வேற கார்ட்டூன் வரைந்த காலம் வேற அது ஒரு நாளேடு ஆங்கில நாளேடு வெளியிட்டது அந்த நாளேட்டுக்கு இருந்த கருத்து அது அதை அரசமைப்பு சட்டத்தை பற்றி பாடப்புத்தகத்திலே எழுதுகிற போது இப்படியெல்லாம் கார்ட்டூன் அந்த காலத்தில் இருந்தது என்பதை மாணவர்களுக்கு எடுத்து காட்டினார்கள் அது தேவையற்றது என்று நான் தான் அந்த பிரச்சனையை எழுப்பினேன் நாடாளுமன்றத்திலே அந்த பிரச்சனையை நான் தான் எழுப்பினேன் அதன் பிறகு அது விவாதத்திற்கு வந்து அரசு ஆணையிட்டு அது விட்டது காங்கிரசுக்கும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கும் இருந்த முரண்பாடு என்பது கருத்தியல் முரண்பாடு அல்ல கொள்கை கோட்பாட்டு முரண்பாடு அல்ல அது அரசியல் முரண்பாடு தேர்தல் முரண்பாடு அம்பேத்கர் அவர்களை அவர்கள் ஆதரிக்க முடியாத அளவுக்கு அரவணைக்க முடியாத அளவுக்கு காங்கிரஸையும் காந்தியடிகளையும் மிக கடுமையாக விமர்சித்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் காந்தியும் காங்கிரஸும் தீண்டப்படாதவருக்கு செய்தது என்ன என்ற ஒரு பெரிய புத்தகத்தையே எழுதி வெளியிட்டவர் அம்பேத்கர் அவர்கள் அப்போது பிஜேபி என்ற ஒரு கட்சியே கிடையாது இந்து மகாசபா என்கிற அமைப்பு இருந்தது ஆர்எஸ்எஸ் அமைப்பு தோன்றிய காலம் அது அப்போதெல்லாம் அவர்கள் பெரிய அளவில் மக்களிடத்தில் செல்வாக்கு பெற்றவர்களாக இல்லை இந்திய அளவில் ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி ஒரே தலைவர் காந்தியடிகள் என்ற சூழலில் காந்தியடிகளையும் காங்கிரஸையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மூர்க்கமாக எதிர்த்தார் என்பது வரலாறு ஆகவே தேர்தல் அடிப்படையில் அரசியல் முரண்பாடு அடிப்படையில் அவர்களுக்கு இடையிலே மோதல் இருந்தது இடைவெளி இருந்தது ஆனால் அம்பேத்கர் அவர்களுக்கு நினைவிடம் கட்டி பெருமை கொண்டாடுகிற அதே வேளையில் அவருடைய கனவுகளை தகர்க்கிற வேளையில் சிந்தனைகளை சிதறடிக்கக்கூடிய வேளையில் பாஜக ஈடுபட்டு வருகிறது பாஜகவுக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் இருக்கிற முரண்பாடு என்பது கருத்தியல் முரண்பாடு அவர் உருவாக்கிய அரசமைப்பு சட்டத்தை பொருட்படுத்தாமல் அதனை நீர்த்து போக செய்கிற அனைத்து வேலைகளையும் பாஜக செய்து கொண்டிருக்கிறது எனவேதான் எனவே தான் பாஜகவை நாம் எதிர்க்கிறோம் விமர்சிக்கிறோம் அதே மாதிரி பேசும்போது அவருடைய ஆதங்கம் அவர் எதிர்பார்த்தது நிறைவேறவில்லை அவர்களுக்கெல்லாம் ஒரு நோக்கம் இருந்தது திருமாவளவனை கடுமையாக விமர்சிப்பதன் மூலம் அவர் உணர்ச்சி கூட்டணியை விட்டு வெளியேறுவார் என்று எதிர்பார்த்தார்கள் திமுகவோடு விடுதலை சிறுத்தைகள் உறவு வைத்திருக்கிறது என்பதை விட திமுகவும் விடுதலை சிறுத்தைகளும் இன்ன பிற கட்சிகளும் சேர்ந்து ஒரு கூட்டணியில் இருக்கிறோம் என்பதுதான் சரியானது நாங்களும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி தான் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி நாங்களும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணி தான் இந்தியா கூட்டணி எனவே நாங்களே உருவாக்கிய கூட்டணியை நாங்கள் ஒருபோதும் சிதைப்பதற்கு சிதறடிப்பதற்கு துணை போக மாட்டோம் காரணமாக இருக்க மாட்டோம் என்று நான் பிரகடனம் செய்தேன் அதை அண்ணாமலை போன்றவர்களால் சகித்து கொள்ள முடியவில்லை எதிர்பார்த்தது நடக்கவில்லையே என்கிற ஆதங்கத்தில் ஏதேதோ ஏதோ பேசுகிறார்